உன் வாழ்க்கையில் ஜெயம் பெற வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் ஆசீர்வாதமாய் ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்பினால், ஏதோ ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிற நேரம் போதுமானதல்ல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிட பொழுதும் ஆண்டவருடைய சாயலை வெளிப்படுத்தி ஜீவிக்கிற அந்த ஆழமான அனுபவத்திற்கு நேராக ஆமேன் கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். ஆகவேதான் ஐயா, நான் பிரித்தெடுக்கப்பட்ட கர்த்தருடைய ஜனம் ஐயா, பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிற கர்த்தருடைய ஜனம், நான் என்னுடைய ஆலயத்தில் மாத்திரமல்ல, என் குடும்பத்தில் மாத்திரமல்ல, வேலை செய்கிற இடத்தில் இல்லை, எல்லா இடங்களிலும் என் மூலமாக உம்முடைய நாமம் மகிமைப்படணும் ராஜா, அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை எனக்கு கொடுங்க என்று சொல்லி நீங்கள் ஜபிக்கும் பொழுது ஆண்டவருடைய சத்தம் நிச்சயமாக உங்கள் செவிகளில் தொனிக்கும். கர்த்தர் அவருடைய சாயலை ஆமேன் போல மாற்றி உங்களையும் கூட புதுப்பித்து நடத்துவார். அப்பொழுது உன் வாழ்க்கை கட்டப்படும். நீயும் மேன்மையான ஒரு காரியத்தை, ஆசீர்வாதமான காரியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே நீங்கள் செய்ய வேண்டியது, ஐயா ஒரு கடமுறை கிறிஸ்தவ வாழ்க்கை எனக்கு வேண்டாம் ராஜா, இப்படிப்பட்ட பொல்லாத ஜனங்கள் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஐயா, துரைத்தனத்தின் ஆவிகள் என்னை சூழ்ந்திருக்கிற அந்த நேரத்தில் நான் கண்ணீரோடு கூட அதிகமாய் உம்முடைய சமூகத்தில் நேரத்தை செலவு செய்யணும் ஐயா. எனக்குள்ளா இருக்கிற உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் பலனடையணும் ராஜா. இந்த கிறிஸ்துவின் அன்பை நான் வெளிப்படுத்துகிறவனாய், கிறிஸ்துவின் சுபாவங்களை வெளிப்படுத்துகிறவனாய், எல்லா இடங்களிலும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவனாய் காணப்படணும். இந்த தான் ஒரு நல்ல ஆவிக்குரிய கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆகவே இந்த அனுபவத்திற்கு நேராக தான் கர்த்தர் உங்களை அழைக்கிறார்.